அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி எட்டில் உள்ள ஜாதகருக்கு வேலையில் சில தடைகள் இருக்கும். இவர் இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட வேலைக்கு செல்வதன் மூலமாக மேன்மை கிடைக்கும். இவருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். நேரத்திற்கு சாப்பிட முடியாது. வேலையில் தடை தொந்தரவு இருக்கும். ஜாதகருக்கு கடன் இருக்கும். தாய் வழி உறவில் சில அவமானங்கள் ஏற்படும். ஆறுக்குடையவன் எட்டுக்கு இருப்பதால் இது விபரீத ராஜயோகம் என்று கூறப்படும். இந்த யோகத்தின் மூலமாக எதிர்பாராத தனவரவு, திடீர் அதிர்ஷ்டம், லாட்டரி யோகம், புதையல் யோகம் இவைகள் இவருக்கு கிடைக்கும்.